அஜித் மாதிரி அடிப்பீங்களா நான் சால்வ் பண்ணிரோம் வாங்க தான் சொல்றேன் நீங்க போய் சால்வ் பண்ணுங்க என்ன நடந்துச்சு 15 நாளா தான் நான் போறேன் நான் அது பண்ண முடியாது பாப்போம் சார் நீங்க 15 நாளா சால்வ் பண்ணிட்டீங்க சார் வாங்க வாங்க சார் வாங்க சால்வ் பண்ணிரோம் சார் ஈஸி உள்ள சார் என்னுடைய அலுவலகத்துல கேமராமேனாக பணியாற்றக்கூடிய இந்த பையன் பிரசாத் இவர் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் எங்கள் அலுவலகத்தில் கேமராமேனாக வேலை செஞ்சுக்கிட்டு வேலை உடனே நைட்டு போய் ஜொமேட்டோ வண்டி ஓட்டி இவர் சம்பாதிக்கிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு இவர் குடும்பம் வறுமையில் இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்கணும் நேற்று இந்த அஜித் குமாரை அடித்து கொண்டதற்காக முதலமைச்சர் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்குறாரு இந்த தமிழ்நாடு மற்றும் சென்னை காவல்துறையோட இந்த செயல்பாடுகள்னால முதலமைச்சர் தினந்தோறும் ஒவ்வொருவரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் ஒரு நகையை தேடிவிட்டால் இந்த குற்றச்சாட்டுக்காக ஒருவனை அடிச்சே கொள்றீங்க இந்த மீடியாவில் வேலை செய்தான் ஒரே காரணத்துக்காக காவல்துறை இவர்கள் ஒவ்வொருவரையும் இப்படி சித்திரவதை செய்தால் இது எங்கே போய் முடியும் என்பதை ஊடக நண்பர்கள் யோசித்து பார்க்க வேண்டும் நேற்று சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை இந்த அஜித் குமாரின் கொலை தொடர்பாக பல்வேறு கேள்விகளை எழுப்பியது அந்த கேள்விகளுக்கு அரசு தரப்பில் ஒரு பதில் கூட இல்லை முதலவரே காவல்துறையினர் மதிப்பதில்லை என்பதை தான் இது காட்டுகிறது நான் என்ன நடந்து பதினஞ்சு நாளா வண்டி ஏன் சார் வச்சிருந்தீங்க சொல்லுங்க சார் நீங்க என்ன தப்பு பண்ணాวะ சரி வாங்க வேலை பண்ணானா நீங்க எங்க போலீஸ் பنده அராஜகத்த மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சார் தடுக்காதீங்க சார் என்ன தடுக்கல நான் என்ன கேக்குறேன் ரெண்டு நிம்ஸ் நீங்க பைக் கொடுங்க என்கிட்ட பேசிறதுக்கு ஒண்ணு இல்ல நீங்க பைக் கொடுங்க

என் வீட்டில் மலம் ஊற்றப்பட்டது சாக்கடை ஊற்றப்பட்டது என் மீது பொய் வழக்கு போடப்பட்டது கஞ்சா வழக்கு போட்டப்பட்டது இரண்டு முறை குண்டர் சட்டத்தை நான் சந்தித்திருக்கிறேன் இதற்கெல்லாம் பிறகு ஒரு அலுவலகம் கிடைத்து இந்த அலுவலகத்தில் தொடர்ந்து என்னுடைய மீடியா பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன் இந்த நிலையில் கடந்த ஒரு இருபது நாட்களுக்கு முன்பாக என்னுடைய அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய கேமராமேன் திரு எடிட்டர்கள் ரெண்டு பேர் திரு சத்யமூர்த்தி மற்றும் திரு ஜெயபிரகாஷ் கேமராமேன் ஒருத்தர் எடிட்டர் ஒருத்தர் அவர்களுடைய வீட்டுக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு பதினைந்து காவல்துறையினர் சென்று அவர்களது இருவர் ரெண்டு பேரோட பைக்கை தூக்கிட்டு போயிருக்காங்க என்ன காரணம்னு சொன்னாங்கன்னா உங்கள் பைக்கு அஃபன்ஸில் சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க மறுநாள் காலையில் நான் தலைமைச் செயலகம் சென்று உள்துறை செயலாளரை சந்தித்து இந்த மாதிரி இப்போ மீடியா நடத்த விடாமல் ஹேரஸ் பண்ணுறாங்கன்ட்டு நான் புகார் அளித்து விட்டு வந்த பிறகு அன்று மாலை அவர்களுடைய இரண்டு வாகனங்களும் கொடுக்கப்பட்டது இதற்கு பிறகு என்னுடைய அலுவலகத்தில் கேமராமேனாக பணியாற்றக்கூடிய இந்த பையன் பிரசாத் இவர் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் எங்கள் அலுவலகத்தில் கேமராமேனாக வேலை செஞ்சுக்கிட்டு வேலை முடிஞ்ச உடனே நைட்டு போய் ஜொமேட்டோ வண்டி ஓட்டி இவர் சம்பாதிக்கிறார்னா அப்போ எந்த அளவுக்கு இவர் குடும்ப வறுமையில் இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்குங்க இவர் வேலை செய்து கொண்டிருந்தார் அலுவலகத்தை விட்டு வெளியில் வந்த உடனே வெளியில் அங்கே கா அந்த காம்பவுண்டை திரும்பின உடனே காவல்துறையினர் இந்த போக்குவரத்து காவல்துறையினர் வந்து இவரோட பைக்கை தூக்கிட்டு போய் பதினைந்து நாட்கள் ஆகிறது வந்து இவர் வந்து எதுக்கு சார் பைக்கை தூக்கிட்டு போனீங்கன்னு மறுநாள் வந்து கேட்டதற்கு உங்களோட வண்டிக்கு ஆறாயிரத்தி ஐநூறுபாய் ஆறாயிரத்து ஐநூறுவாய்ப்பா ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு அவுட்ஸ்டாண்டிங் ஃபைன் நிலுவையில் இருக்கிறது என்று சொன்னவுடன் இவர்கிட்ட பணம் இல்லாமல் இருந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சு மறுநாளே ஒட்டு மொத்த நிலுவைத் தொகையும் செலுத்தி விட்டார் இந்த நிலுவைத் தொகையை செலுத்தி பதினாறு நாட்கள் இன்றோடு ஆகிறது தினந்தோறும் இந்த காவல் நிலையத்திற்கு வந்து சார் வண்டி அப்போ கொடுங்கன்னு கேட்டால் மேலே கேட்டுட்டு சொல்கிறேன் ஐயா வெளியில் போயிருக்கார் இதே போன்ற காரணங்களை சொல்லி பதினாறு நாட்கள் ஆகிறது இன்று வரை இவரோட பைக்கை கொடுக்கல நேற்று இந்த அஜித் குமாரை அடித்து கொண்டதற்காக முதலமைச்சர் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்குறாரு இந்த தமிழ்நாடு மற்றும் சென்னை காவல்துறையோட இந்த செயல்பாடுகள்னால முதலமைச்சர் தினந்தோறும் ஒவ்வொருவரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் அந்த அளவுக்கு அவலமான சூழ்நிலையில் தான் தமிழக காவல்துறை இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு இந்த டிராஃபிக் அப்படின்னு இப்படி சொல்கிறாங்க நீங்கள் சென்னை அண்ணா நகர் செகண்ட் அவென்யூக்கு போய் பாத்தீங்கன்னா அங்கே சந்தோஷ் ஸ்டோர்ஸ்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு நீங்கள் யார் போனீங்கன்னாலும் தெரியும் கிட்டத்தட்ட இரநூறு அடிக்கு மேலாக அந்த சந்தோஷ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியில் பேரிகேடு போட்டு பிரைவேட் செக்யூரிட்டி கார்டு போட்டு வேறு யாரும் வாகனங்களை நிறுத்த விடாமல் அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வர்ற வாகனங்களுக்காக மட்டும் அந்த இடம் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது போலீஸ் பேரிகேடை யூஸ் பண்ணுறாங்க இது போல அந்த போலீஸ் பேரிகேடை யூஸ் பண்ணி பொதுமக்களுக்கான நடைபாதையை அவர்கள் அடைத்து வைப்பதற்கு காரணம் அந்த சந்தோஷ் சூப்பர் மார்க்கெட்டின் உரிமையாளரோட பெயர் சவுந்தரராஜன் அந்த சவுந்தரராஜன் யார் என்றால் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதத்தின் சொந்த தாய்மாமனார் நீங்கள் இது அதிகார துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அட்டுழியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள் ஒரு நகையை திருடி விட்டார் என்ற குற்றச்சாட்டுக்காக ஒருவனை அடிச்சே கொள்றீங்க நாங்கள் மீடியால இந்த உண்மைகளை எடுத்து சொல்லும் வேலையை செய்து கொண்டிருந்தா இந்த மாதிரி வண்டியை புடிங்க வச்சுட்டு பதினஞ்சு நாட்களாக வண்டியை கொடுக்காம ஒரிஜினல் லைசென்ஸ் ஒரிஜினல் ஆர்சி புக்கு வண்டி வண்டியோட ஃபைனை கட்டியாச்சு நானும் நான் இங்கே இந்த இஷ்யூவில் தலையிட கூடாதுன்றதுக்காக டெய்லி போய் கேளுப்பா என்ன சொல்றாங்கப்பான்னு கேட்டா பதினஞ்சு நாளா இங்க வந்துட்டு போயிட்டு இருக்காரு எப்ப கேட்டாலும் ஐயா வெளியில போயிருக்காரு டிசியை கேட்கணும் இப்போது சென்று நான் மேலே உதவி ஆய்வாளரை பார்த்து நான் இந்த வண்டி எப்போ சார் தருவீங்கன்னு கேட்டோன்னா இங்க இருக்க போய் டிசியை போய் பாருங்க நான் நான் டிசியை பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டேன் தமிழ்நாட்டுல நீங்க இங்க பாருங்க நண்பர்களே உங்களை போன்ற கேமராமேன் தான் இந்த ஜெயபிரகாஷ் உங்களை போன்ற கேமராமேன் தான் இந்த பிரசாத் உங்களை போன்ற எடிட்டர் தான் இந்த சத்தியமூர்த்தி உங்களை போல எல்லோரையும் போல வயிற்றுப்பிழைப்புக்காக ஒரு ஊடக நிறுவனத்தில் வேலை செய்து உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக தான் இவர்கள் வேலை செய்கிறார்கள் இந்த மீடியாவில் வேலை செய்கிறான்ற ஒரே காரணத்துக்காக காவல்துறைவர்கள் ஒவ்வொருவரையும் இப்படி சித்திரவதை செய்தால் இது எங்கே போய் முடியும் என்பதை ஊடக நண்பர்கள் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் இதே போல ஒவ்வொரு முறையும் அக்யூஸ்டை பிடிச்சி கையகாலம் உடைக்கிறது எங்கே போய் முடியும்ட்டு நான் எதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தேனா அதுதான் அஜித் குமார் விவகாரத்தில் நடந்திருக்கிறது அவன் நகை திருநானா இல்லையான்றது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது கூட்டிகிட்டு போய் அடிச்சே கொண்டுட்டாங்க அவனை இப்படித்தான் காவல்துறை செயல்பட்டு இவரும் கூச்சமே இல்லாமல் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கிறார் நடந்தது ஜெயபிரகாஷ் நடந்தது சத்தியமூர்த்திக்கு நடந்தது நாளை உங்கள் ஒவ்வொருவருக்கும் நடக்கும் காவல்துறைக்கு எதிராக யாருமே பேசக்கூடாது என்ற அராஜக சூழல் தமிழ்நாட்டில் நடக்கிறது தமிழ்நாட்டில் காட்டாட்சி நடக்குது இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பதால் தான் சவுக்கு ஊடகத்தை தொடர்ந்து முடக்க இந்த அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது திரு அருண் அவர்கள் இந்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் கடத்தல் பண்ணும் அதிகாரிகளை எல்லாம் பதவியில் அமர்த்தி கொண்டு முதல்வர் போய் மன்னிப்பு கேட்பதற்கு வெட்கப்பட வேண்டும் இந்த அதிகாரிகளை கட்டுப்படுத்துறதுக்கு துப்பு இல்லைன்னா இவரெல்லாம் எதுக்கு நாட்டு ஆள்றாரு இன்னைக்கு வரைக்கும் பதினஞ்சு நாளாக இன்னும் பைக்கு கொடுக்கலன்னா எந்த அளவுக்கு இவர்கள் துணிச்சல் இருக்கும் என்று யோசித்து பாருங்கள் பிரசாத்தோட வாகனம் ஏதாவது ஒரு குற்ற செயல் புரிந்து நீதிமன்றத்தின் உத்தரவில் இதை பறிமுதல் செய்து வைத்திருந்தால் இவர்கள் வாகனத்தை தரமாட்டேன் என்று சொல்லலாம் இருந்தா கூட இவங்க வாகனத்தை தூக்க முடியாது ஃபைன் இருக்கக்கூடிய வாகனத்தை நீங்கள் பறிமுதல் செய்ய வேண்டும் என்றால் சென்னையில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி சதவீத வாகனங்களை நீங்கள் பறிமுதல் செய்ய வேண்டும் இன்னைக்கு ரோட்டில் ஆட்டோமேட்டிக் கேமரா இருக்கு தானா விழுது எல்லா வெஹிக்கிளுக்கும் ஃபைன் நிலுவையில் இருக்கும் அப்படி இருக்கும்போது ஃபைன் பெண்டிங்கிறதுக்காக எதுக்காக இந்த வாகனத்தை பறிமுதல் செய்யணும் வேண்டுமென்றே என்னுடைய அலுவலகத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் அச்சப்பட்டு என் மீடியாவில் பணியாற்றாமல் விலகி ஓட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காவல்துறை குறிப்பாக சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள் இதை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார் இந்த பொம்மை முதல்வர் இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார் எது கொஸ்டின்ஸ் இருக்கா பிரதர் இப்போ வந்து கேட்குறேன் சார் வண்டி எங்கே இருக்குது சாவி கொடுத்துருங்க சார்னு சொல்லி கேட்கும்போது போய் டிசியை பாருங்கன்னு சொல்கிறாங்க நான் கேட்டேன் சார் ஃபைனை கட்டியாச்சு ஸ்டாண்டிங் இல்லை எந்த பவர் அடிப்படையில் நீங்கள் வெஹிக்கிளில் டீடைன் பண்ணி வைக்கிறீங்க என்ன கேட்கும்போது நீங்கள் போய் டிசி ஒரு வார்த்தை பார்த்துருங்கண்ணா நான் டிசியெல்லாம் பார்க்க முடியாது சார் வண்டியை கொடுக்க வேண்டிய நீங்கள் தான் சீஸ் பண்ணுது வண்டி நீங்கள் தான் கொடுக்கணும் நான் டிசை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்தேன் நான் இதை உறுதியாக அனுபவபூர்வமாக நான் இதை உணர்ந்து சொல்கிறேன் ஏன்னா வீட்டில் வந்து சாக்கடை ஊற்றப்பட்டதை நீங்களே பார்த்திருப்பீர்கள் நீங்கள் அதுக்கு முன்னாடி பிரசாத்தோட வண்டியை தூக்குறாங்க எடுத்து சத்தியமூர்த்தியோட வண்டியை தூக்குறாங்க வண்டியில் ஃபைன் அவுட் சேண்டிங் இருந்தால் கூட ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எதுக்கு சார் நீங்கள் வந்து வண்டியை தூக்கணும்னா நான் தலைமை செயலுத்த பத்திரியாளர் சந்தித்த போது இதை பற்றி விரிவாக கூறினேன் வண்டியில் ஃபைன் அவுட்ஸ் ராண்டிங்காக இருந்துச்சுன்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அசோக் நகர் ஏசி தலைமையில் பதிமூன்று காவல்துறையினர் வந்து எதற்காக வீட்டிலிருந்து வண்டியை தூக்க வேண்டும் இது சவுக்க மீடியாவுக்கு எதிராக திட்டமிட்டு செய்யப்படும் சதி என்று உங்களுக்கு புரியவில்லையா இதை வேண்டுமென்றே செய்கிறார்கள் இதை இந்த முதல்வர் வேலைக்கே பார்த்துக்கொண்டிருப்பது தான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது நான் தொடர்ந்து பதிவு இருக்கேன் இந்த அதிகாரிகள் வேண்டுமென்று இதை செய்கிறார்கள் இந்த அதிகாரியை கட்டுப்படுத்த கூட துப்பில்லாத இந்த முதல்வர் எப்படி இந்த நாட்டை ஆழ்வார் என்பதை யோசித்து பாருங்கள் சரி நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை இந்த அஜித் குமாரின் கொலை தொடர்பாக பல்வேறு கேள்விகளை எழுப்பியது அந்த கேள்விகளுக்கு அரசு தரப்பில் ஒரு பதில் கூட இல்லை ஸ்பெஷல் டீம் அஜித் குமாரை பிக்அப் பண்ணி விசாரிக்கிறதுக்கு கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்லும்போது ஸ்பெஷல் டீமுக்கு இந்த பணியை உத்தரவிட்டது யார் என்ற கேள்வியை நீதிமன்றம் ஸ்பெசிஃபிக்காக எழுப்புகிறது இல்ல சார் அவங்க ஸ்பெஷல் டீம் எல்லாத்தையும் மாடிட்டு பண்ணுவாங்கன்னு சொல்லும்போது போது எப்படி அவர்களுக்கு தெரியும் யாரின் கீழ் அந்த தனிப்படை செயல்படுகிறது என்ற கேள்விக்கு அவர்களிடம் பதில் இல்லை சார் அவங்க சோஷியல் மீடியாவை பார்த்து இந்த நகை திருட்ட நகை திருட்டு தொடர்பாக விசாரணைக்கு அழைத்து சென்றார்கள் என்றால் எஃப்ஐஆர் இல்லாமல் ஒரு நபரை நீங்கள் எப்படி கைது செய்தீர்கள் என்ற கேள்வியை நீதிமன்றம் எழுப்புகிறது அதேபோல நேற்று சம்பவம் நடந்த இடத்தில் உடைந்து கிடந்த அந்த பைப்புகள் அஜித்குமார் சிறுநீர் கழித்த அந்த தடயங்கள் இவற்றை எல்லாம் பாதுகாப்பதற்கு பதிலாக ஒரு கூடுதல் எஸ்பி இதை விசாரணை செய்யக்கூடிய ஒரு கூடுதல் எஸ்பி காலையில் நீதித்துறை நடுவர் வருவதற்கு முன்பு முன்பாகவே அந்த இடத்திற்கு சென்று எல்லாவற்றையும் ஒரு கோணியில் வாரி கொண்டு சென்று விட்டார் என்று நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் திரு என்பேன் அவர்கள் தெரிவித்த போது இந்த வழக்கில் தடயங்கள் அழிக்கப்பட்டு விடும் சிபிஐக்கு நாங்கள் மாற்றுகிறோம் என்பதை உயர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் தெரிவித்த போது கூட சிபிஐ இந்த விசாரணையை கையில் எடுப்பதற்குள் தமிழக காவல்துறையினர் இந்த வழக்கில் தடயங்களை அழித்து விடுவார் என்ற சந்தேகம் நீதிமன்றத்திற்கு ஏற்பட்டதன் காரணமாகத்தான் மதுரை மாவட்ட அமர்வு நீதிபதியை உடனடியாக இந்த வழக்கின் விசாரணையை உடனடியாக கையில் எடுங்கள் என்று சொல்லி இந்த தடயங்கள் அத்தனையையும் சேகரித்து மதுரை உயர் நீதிமன்றத்திற்குள் இந்த மதுரை மன்னிக்கணும் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கின் தடயங்களை வைத்திருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு காரணம் ஒரு குற்றத்தை செய்ததோடு இல்லாமல் அந்த குற்றத்தின் தடயங்களை அழிப்பதற்கான வேலையில் இந்த அரசும் காவல்துறையும் ஈடுபடுகிறது என்பதை நீதிமன்றம் உணர்ந்ததால் தான் மாவட்ட நீதிபதி தலைமையில் விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம் இதெல்லாம் வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்தான் இது போன்ற தனிப்படைகள் இந்த சிவகங்கையில் இருக்கக்கூடிய இந்த தனிப்படையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த உள்ளூரில் விசாரித்த போது இந்த தனிப்படையினர் எந்த விதமான சட்டங்களுக்கோ விதிகளுக்கோ உட்படாமல் தான் தோன்றித்தனமாக செயல்பட்டார்கள் ஊரில் யாரை வேண்டுமானாலும் எடுத்து அவர்கள் தாக்குவார்கள் அஜித்குமார் செத்து போயிட்டதுனால தான் இந்த விஷயம் வெளியில வந்துச்சு அஜித்குமார் சாகவில்லை என்றால் இந்த விஷயம் கடைசி வரை வெளியே வந்திருக்காது என்று சொன்னார்கள் டிஜிபி அவர்கள் இந்த தனிப்படைகளை கலைத்து உத்தரவிட்டது என்பது வரவேற்கத் தகுந்த நடவடிக்கையாக நான் பார்க்கிறேன் இதை முன்பே செய்திருக்க வேண்டும் ஏனென்றால் இது போன்ற தனிப்படைகள் எந்தவிதமான இன்றி எந்த அதிகாரிக்கு கீழ் செயல்படுகிறார்கள் என்ற ஒரு பொறுப்பின்றி இந்த தனிப்படையினர் தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டிருந்தார்கள் ஸோ ஒரு அக்கௌண்ட்டபிலிட்டி இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த தனிப்படையை கலைத்தது டிஜிபி எடுத்த சரியான நடவடிக்கை என்று தான் நான் பார்க்கிறேன் முதல்வரை காவல்துறையினர் மதிப்பதில்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னையிலே செக்ரட்டரியட் காலனி காவல் நிலையத்தில் விக்னேஷ் என்கிற விக்னா என்ற நபரை பிடித்து கொண்டு சென்று அடித்தே காவல் நிலையத்தினர் கொன்றிருக்கிறார்கள் பின்னாளில் அதை விசாரணை செய்த சிபிசிஐடி விசாரணையில் தெரிய வந்தது என்னவென்றால் சிசிடிவிற்கு சிசிடிவிக்கு கீழே வச்சு நினைச்சிருக்காங்க அந்த கான்ஸ்டபிள்ஸ் ஸோ முதல்வர் அவர்கள் சட்டப்பேரவையில் அப்போது சட்டப்பேரவை நடந்து கொண்டிருந்தது முதல் நாள் முதல்வர் அவர்கள் அவருக்கு உணவு வாங்கி கொடுத்தோம் வாந்தி எடுத்து அவர் செத்துட்டார் அவர் கையில் கத்தி இருந்துச்சு கத்தி எடுத்து குத்த வந்தார் அதனால் அடித்தாங்க என்பது போல அவர் சட்டப்பேரவையில் கூறுகிறார் மறுநாள் உடற்கூறாய்வு அறிக்கை வந்ததும் உடலில் அந்த இறந்து போன விக்னாவின் உடலில் இருபதுக்கும் மேற்பட்ட காயங்கள் இருந்தது என்பதை தெரிந்து கொண்டு இதே முதல்வர் சட்டப்பேரவையில் காவல்துறையினர் சட்டத்தை கையில் எடுப்பதை நான் அனுமதிக்க மாட்டேன் எனது அரசு அனுமதிக்காது என்று சட்டப்பேரவையில் பதிவு செய்தார் அது சட்டப்பேரவை குறிப்பில் ஏறி இருக்கிறது அதற்கு பிறகு பதினைந்துக்கும் மேற்பட்ட லாக்அப் மரணங்கள் தமிழகத்தில் நடந்திருக்கிறது என்றால் முதல்வருடைய பேச்சை முதல்வருடைய கட்டளையை ஒரே ஒரு காவல்துறை அதிகாரி கூட மதிக்கவில்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வரவனை உள்ள ஒரு ஸ்டேஷனில் வச்சு கொரடாவை வச்சு ஒரு அடி அசிஸ்டன்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸு இருபது பேருக்கு மேலே பல்ல பிடுங்கியிருக்கான் அந்த அதிகாரிக்கு அந்த அதிகாரியை பணி இடைநீக்கம் செய்யாமல் அந்த அதிகாரிக்கு இன்னைக்கு பணி கொடுத்து வச்சிருக்கிற முதல்வர் தாங்க இந்த முதல்வர் அப்ப எப்படி காவல்துறை அதிகாரிகளுக்கு முதல்வர் பார்த்து பயம் இருக்கும் நீங்க சொல்லுங்க ஒரு பத்து பேர் மேல பத்து பேரோட பல்லை வந்து புடுங்கி கரலக்கல்ல எடுத்து ஈரில தேய்க்கிற ஒரு அதிகாரி மனநோயாளி குறைந்தபட்சம் விசாரணை முடியும் வரையில் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை முடியும் வரையில் அந்த அதிகாரியை பணி இடைநீக்கத்தில் வைத்திருப்பது ஒரு நியாயமாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த அதிகாரிக்கு டிஎஸ்பி கமாண்டண்டா போட்டு அவரை வந்து பட்டாலியன்ல அவருக்கு பணி கொடுக்கிறார் இவர் எப்படிப்பட்ட முதல்வர் இப்ப எந்த அதிகாரிக்கு சார் பயம் இருக்கும் அறுபத்தாறு பேர் கள்ளச்சாரையும் குடிச்சு டிஸ்ட்ரிக்ட் ஜஸ்பி சமைசிங் மீனாவுக்கு மூணு மாதம் கழிச்சு உடனடியாக வேலை கொடுத்தா எந்த அதிகாரி சார் பயப்படுவான் சிஎமுக்கு சிஎமோட கான்வாயை இருபத்தி ரெண்டு நிமிஷம் ரோட்ல நிக்க வைக்கிறாங்க இதற்கு காரணமான அதிகாரி யாருன்றதை கண்டுபிடிச்சு அவர்கள் மீது கூட நடவடிக்கை எடுக்கல முதல்வர் எப்படி பயப்படுவாங்க அதிகாரிங்க சென்னை விமான சாகச நிகழ்ச்சியில் அஞ்சு பேர் சாகுறாங்க இந்த அஞ்சு பேர் செத்ததுக்கு யாராவது ஒரு அதிகாரி பொறுப்பாக இருக்க வேண்டும் அல்லவா ஒருவர் மீது கூட நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எப்படி முதல்வரை பார்த்து பயப்படுவார்கள் அதனால்தான் எங்க மீடியாவுக்கு இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்றேன் நன்றிங்க